வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Nirmala Sitharaman அவங்களுக்கு ஒரு பிடித்த ஒரு கோ கோடி மீடியா ஒருத்தவங்கிட்ட ஒரு லேடிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் சொல்கிறாங்க, நானும் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தவ தான், எனக்கு மிடில் கிளாஸோட வலி என்னன்னு தெரியும், அதனால தான் அவங்கள நான் பார்த்து பார்த்து இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கேன் அப்படின்னு.
அதுதான் மிடில் கிளாஸ் வழி என்னன்னு தெரியும், அவங்கள ஒட்டுமொத்தமாக ஒழிக்கிறது தான் ஒரே வழி அப்படின்ட்டு மிடில் கிளாஸ் டோட்டலாக காலி பண்ணிடணும் அப்படின்னு அதை பண்ணியிருக்கேன். மிடில் கிளாஸ் வழி என்னன்னு இதுக்கு என்ன தெரியும்? உங்கள் அப்பா ரயில்வேல அப்பர் மிடில் கிளாஸ், உங்கள் அப்பா ஆஃபீஸராக இருந்தார். அப்போ இது போய் காய்கறி வாங்குச்சா இல்லை இப்போ ரேஷன் கடையில் போய் நின்றுச்சா? எதுவுமே கிடையாது. ரயில்வே குவார்ட்டர்ஸில் பெரிய பங்களா டைப் வீடு கொடுத்துருவான். ஏன்னா வீட்டில் வேலை பார்க்குறதுக்கு ஆள் இருக்கும், கடைக்கு போகிறதுக்கு ஆள் இருக்கும். பெரிய இந்த மாதிரியான மாலு பால்லாம் அந்த காலத்தில் கிடையாது. எல்லாம் வீட்டிலேயே கொண்டாந்து கொடுத்துருவான் வண்டியில். சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியது. இதுக்கு என்ன மிடில் கிளாஸ் வழின்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கு ஆமாம், இது அந்த வண்டியில் போயிருக்கும், ட்ரெயினில் போயிருக்கும்.
திருச்சி போய் டெல்லி போய்
அந்த காலத்தில் ஏசி கிடையாது, ஃபஸ்ட் கிளாஸ் மட்டும்தான் ஏசி. வந்து தொண்ணூறுகள் எண்பது எண்டில் தான் ஏசி வந்துச்சு. டெல்லி ட்ரெயினில் மட்டும் ஏசி இருக்கும் ஒரு கோச்சு. அதுவும் லேட்டராக தான் வந்துச்சு. எப்போனா எயிட்டிஸ் எண்டில் தான் இந்த ஏசி வந்துச்சு. ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் அவங்களுக்கு, அதனால் ஃபஸ்ட் கிளாஸில் போயிருக்கும். அதுவே கஷ்டப்பட்டு போயிருக்கும். அந்த கஷ்டத்தை சொல்லுது போல. ஃபஸ்ட் கிளாஸில் அந்த காலத்தில் ஏசி இல்லாமல் மிடில் கிளாஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
இல்லை, இப்போ எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு இது டெபாசிட்டு கூட காசு இல்லாமல் தானே இருக்கேங்கிறாங்கல்ல.
ஆமாம்,
அப்போ அந்த வந்து மிடில் கிளாஸ் தானே அவங்களுக்கு மீன் பண்ணுறாங்க. அப்போ
அதான் மிடில் கிளாஸ் தான் அது. ஆனால் வந்து கவர்மெண்ட் காரில் போகும், சைரன் வச்ச காரில் போகும், நாலு அதிகாரி கூட இருப்பான். கூட இருக்க பூரா ஒரு மிடில் கிளாஸ் கூட இருக்கிறவங்க பூரா ஐஏஎஸ் அதிகாரின்னா பார்த்துங்க, எவ்வளோ பெரிய மிடில் கிளாஸ்ன்னு, எவ்வளோ பெரிய ஏழைன்னு பார்த்துக்குங்க. அந்த மாதிரியான ஒரு ஆள். அதுதான் அந்த மிடில் கிளாஸ் இது.
இதில் என்னென்னா, இப்போ எதிர்கட்சிகள் பட்ஜெட்டினுடைய இது இருக்குது, ஆனால் பிரதமர் இப்போ வரமாட்டார் போல இருக்கு, நிதியமைச்சர் இதெல்லாம் பதில் சொல்லி முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் பிரதமர் வரமாட்டேங்கிறாரு? இல்லை
அவர் வந்து என்ன பண்ண போறாரு? அவர் இது பூரா அவரை கழுவி ஊத்துறதுக்கு வந்தாருன்னா இன்னும் அவமானப்படணும், அசிங்கப்படணும். அதுக்கு வராமல் இருந்துடலாம்ல. அதுதான் அவருடைய இது. வரமாட்டார்.
சுப்பிரமணிய சாமியோட கிளைம் வந்து மோடி கொடுத்தது தான் இந்த அம்மா வாசிக்கிறாங்கன்னா, பதில் சொல்றது எதிர்கட்சி தலைவர் போது அவரும் கூட வந்து சொல்லாம இல்லை இந்த பட்ஜெட்.
அவர் எதுக்கு வர்றாரு? அதுதான் இந்த அம்மா தான் இருக்குல்ல, வேலைக்கு தான் ஆள் வச்சிருக்கல, அப்புறம் எதுக்கு நீங்கள் என்ன பாத்திரத்தை அவரும் வந்து கொஞ்சம் க க குழாயை திறந்து கழுவி விட வேண்டியதானன்ற மாதிரி இருக்குது. வீடுனாலும் கூட்டலாம்ல. வேலைக்கு தான் ஆள் வச்சிருக்கும் போது வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது எல்லாம் சேர்த்து தானே சம்பளம் கொடுக்குறோம். அப்புறம் எதுக்கு நம்ம வேற பாத்திரத்தை கழுவணும், வீடு கூட்டணும்னு? அந்த மாதிரி தான்.
இல்லை, இப்போ பட்ஜெட்டை அவர் பாராட்டணும்ல, அவர் அவங்க அரசோட பட்ஜெட் தானே அவருடைய கருத்தை.
அது கடைசியாக பாராட்டுவார், வருவார். இன்னைக்கு வர மாட்டார், தனியாக பாராட்டிட்டு போயிடுவார். வந்த பத்து நிமிஷம் பேசிட்டு அப்படியே போயிட்டே இருப்பார்.
இல்லை, அதுவும் வீடியோ தான் ரிலீஸ் பண்ணார். அந்த அம்மா பட்ஜெட்டை வாசித்ததும் கிளம்பி மதியம் லஞ்சுக்கு போனவர் அப்படியே போயிட்டாரு. வீடியோ மட்டும் டிவி சேனலுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாப்புல.
அதுதான் அது வந்து கடை, அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டோம்லன்றார்.
அதனால் அவர் வந்து திருப்பி நாடாளுமன்றத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றது அவர்களுடைய கருத்து.
ஏன்னா நாடாளுமன்றத்தில் ஏறினா அவை குறிப்பில் ஏறும், அது ரெக்கார்டா இருக்கும்,
இல்லை வரலாம், இன்னும் நாள் இருக்குல்ல, இன்னும் நாள் இருக்கு, வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போகலாம். அவை குறிப்பில் ஏறி என்ன பண்ண போறீங்க நீங்கள்? அவை குறிப்பில் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, இருந்து என்ன பிரயோஜனம்?
அது ஒரு ஆவணமா இருக்கும்ல சார். அது நாளை
இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள ஆவணத்தெல்லாம் என்னத்தை இப்போ பயன்படுத்தி நாட்டை வளர்த்துட்டாங்க? நேரு பேசுனதெல்லாம் ஆவணமாக தான் இருக்குது, இந்திரா காந்தி பேசுனது ஆவணமாக இருக்குது. அதெல்லாம் என்ன பிரயோஜனம் ஆகுது இப்போ?
ம்
அதனால் சும்மா இதெல்லாம் அதெல்லாம் ஜி அதெல்லாம் கடந்துட்டார். இந்த ஆவணம் இது இப்போ இதெல்லாம் வந்து அவர் அதை பற்றிலாம் கவலையப்பட மாட்டார். ஆவணத்தில் இருந்தான்னா இல்லைன்னா என்ன? புகைப்பட ஆவணங்கள் இருக்கா நமக்கு? நாளைக்கு வரக்கூடிய சந்ததிகள் இவர் தான் மோடிஜி, இவர் தான் கடவுளுக்கு இணையானவர், இந்த நாட்டை பதினஞ்சு வருஷம் ஆண்டார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை விட ஆவணம் வேணும். என்ன நாடாளுமன்றத்தில் ஆவணம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அதுதான் அவருடைய நோக்கம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரண் ரிஜிஜு ஒரு ஒரு விதமான லாஜிக் எடுத்தாப்புல, அம்பானி அதானி பேரு நீங்க ஏன் சொல்லக்கூடாதுன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ள அவங்க சைட்ல டிஃபெண்ட் பண்ண உள்ள ஆள் இருக்காது, அதனால நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னாங்க. நேரு இந்திரா காந்தி தான் செத்து போயிட்டாங்க, அவங்க என்ன வந்து டிஃபெண்டா பண்ண போறாங்க?
இப்போ அதானி அம்பானினா இவங்க தானே பேசி ஆகணும், ஆள் இல்லாததுக்கு யார் பேசி ஆகணும்? மோடிஜியும் அம்ப அதானிஜியும் அது இவர் அமித்ஷாஜியும் பேசணும், இல்லைன்னா கிரண் ரிஜிஜி பேசணும், இல்லைன்னா மாமிஜி பேசணும். இவங்க தானே பேசி ஆகணும். அதுக்காக எதுக்கு என்னைய சுரண்டுறீங்க, நாங்கள் பேச வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம்.
எங்களை எங்களை எதுக்கு மாட்டி விடுறீங்க?
மாட்டி விடுறீங்க, அப்போ நாங்கள் இப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். சொல்லலைனாலும் பிரச்சனை, சொன்னாலும் பிரச்சனை. அதுக்கு தானே ராகுல் இழுத்து விடுறது. நீ தான் பதில் சொல்ற, சொல்லு பார்ப்போம்.
ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, மாட்டிக்க.
இல்லைன்னு சொல்ல முடியாத மாட்டிக்க, நான் சொல்றதுக்கு நீ பதில் சொல்லவே முடியாது அப்படின்னு. அதுதான் அதோடைய அர்த்தம்.
ஜேர்னலிஸ்ட்டுங்க, குறிப்பா பார்லிமெண்ட்டை கவர் பண்ண போறவங்கெல்லாம் அங்க உள்ளுக்குள்ள உட்காந்து வெளியில ஒரு இடத்துல உட்காந்து தர்ணா பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள பார்லிமெண்ட்டை முடிச்சுட்டு வரும்பொழுது அங்க போய் பைட் எடுக்கிறது அப்படிங்கிற அந்த இடத்துல நீங்க வரக்கூடாது, பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து வெளியில வரக்கூடிய எம்பிஸை கூட பைட் எடுக்கக்கூடாது, குறிப்பா அப்போசிஷன் எம்பிஸ் தான் நின்று பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அதுக்கு சபாநாயகர் கட்டுப்பாடு விதித்திருக்கிறார். ஏன் இப்படி திடீர்னு எங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்க அப்படின்னுட்டு வெளியில வர்றவங்க கிட்ட தான் நாங்கள் செய்தி சேகரிக்கிறோம், இவ்வளவு நாள் போயிட்டு இருந்ததை ஏன் தடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறாங்க. உள்ள போய் நடக்கிற விஷயங்களை எடுத்து வெளியே வர்றதுங்கிறது பிரச்சனையா இருக்கா பிஜேபிக்கு?
பிஜேபி அவங்களால இவங்க பேட்டி கொடுக்க மாட்டாங்க, நம்ம ஜி கொடுக்க மாட்டார், அமித்ஷா இல்லை எவ அந்த டாப் ஃபைவ்ல யாருமே பே மாமி யாருமே பேட்டி கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து எதிர்கட்சிகள் சார்பில் எடுத்து போட்டால் நாடு முழுவதும் வைரல் ஆகுது, இவர்கள் பேர் டோட்டலாக டேமேஜ் ஆகுது. ஏன்னா வெளியில் அந்த சூட்டோடு வர்றாங்களா, வச்சு செஞ்சு விட்றாங்க.
அங்கேயே அப்படியே போய் போட்டு
ஆமாம் வச்சுன்னா இப்போ கொஞ்சம் தள்ளி போனால் கொஞ்சம் சூடு ஆறும்ல, அதனால இங்கே எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி இதெல்லாம் வந்து சர்வாதிகாரத்தின் உச்சம். இவர்கள் செய்வது எல்லாமே இதெல்லாம் சர்வாதிகாரத்தனம். இவ்வளோ காலகாலமாக நாடாளுமன்றம் இருந்த காலத்துலேருந்து மைக்கு போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, வாசலில் எடுத்துகிட்டு இருக்காங்க, போராட்டத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த ஏரியா பக்கமே ப்ரெஸ்ஸை விட மாட்டாங்க. நீ தான் ஏன் இதில் சம்சாத் டிவியில் லைவ் வருதுல்ல, அதை பார்த்து இது பண்ணிக்கோ, நீலாம் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்றத செஞ்சிருப்பாங்க. இப்போ தனி மெஜாரிட்டி வந்து அதையும் செஞ்சிருப்பாங்க. இப்போ தனி மெஜாரிட்டி வராதனால கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்வாங்க. அதை இன்னும் ஏற்றி உனக்கு தான் நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குன்னு தெரியுது தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர்கட்சி எம்பிகள் பேசுகிறப்பறம் கொஞ்சம் நாளில் கட் பண்ணுவாங்க.
லைவ் லிங்கை வச்சு நீ அப்படியே ஏற்றிக்க நேரம் போட்டு.
இது எல்லாமே இந்த அராஜகத்தை பூரா அடுத்தடுத்து நிறைவேற்றுறதுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தனி மெஜாரிட்டி இல்லைன்னா இல்லாதனால இப்போ ஸ்லோவாக போயிட்டு இருக்காங்க. இல்லைன்னா இன்னும் வேகமாக போயிருப்பாங்க.
என்னன்னா, ராகுலை சந்திக்க இன்றைக்கு விவசாய அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அவரை சந்திச்சு அவங்க பிரதிநிதிகளை ஏதோ கொடுக்கறதுக்கு அவங்க பிரஸ் மீட் கொடுக்கக்கூடாதுன்னு சபாநாயகர் இதுல இருந்து உடனடியா உத்தரவு பறந்து போய் அவங்களை அங்கிருந்து கிளம்பி வெளியே கூட்டு போய் அங்கே வாங்கிக்கிங்க அப்படின்னு அமுச்சு விட்டுருக்காங்க. ராகுல் இதை உள்ள அவைக்குள்ள எழுப்புறாரு. ஜேர்னலிஸ்ட்டுங்களை முதல்ல நீங்க எதுக்கு உள்ள விடல அப்படின்னு கேட்கும்போது சபாநாயகர் இதெல்லாம் வந்து நடவடிக்கை நிர்வாகம் சார்ந்தது, எதனா டவுட்டுன்னா என் கேபினுக்கு வந்து சேம்பர்ல கேளுங்கிறாரு.
ம்
ஜேர்னலிஸ்ட் ஏன் உள்ள விடலன்னு கேட்கறதுங்கிறது அவைக்குள்ள பேசக்கூடாது அப்படின்னு ரகசியம் இருக்கு அதுல.
இல்லை, அது எடுக்க, அதாவது ஜேர்னலிஸ்ட் உள்ளே வரக்கூடாதுன்றதே டுபாக்கூர் வேலை தானே அது. அப்போ அதுக்கு எப்படி அவர் பதில் சொல்லுவார்? மேலிட உத்தரவு, உள்ள விடாதையா, வெளியே பிளாக் பண்ண, வெளியில நிற்க விடாம வெளியே துரத்தி விடுங்க அவங்கள அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அதை எப்படி அவர் ஓப்பனாக சொல்ல முடியும்? தனியாக போய் காலில் விழுந்துருவார் டப்புன்னு. விழுகலாம். ராகுல், என்ன ராகுல் உங்களுக்கு தெரியாதா? மேலே சொல்கிறாங்க, நான் செய்கிறேன், நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? மேலேருந்து உத்தரவு வருது, வரக்கூடாதுன்றாங்க. இப்போ நான் சொல்ல முடியும், நீங்கள் பார்லிமெண்ட் மைய மண்டபத்தில் வச்சு கேட்டிங்கன்னா நான் இது இது எப்படின்னு நான் பதில் சொல்கிறது? ஏன் நீ ஓவராக டார்ச்சர் பண்ணுறீங்க வயசான காலத்தில் அப்படின்னு சொல்லலாம். எங்கன்னா ரூம்குள்ளே கூப்பிட்டு பேசினா நான் பப்ளிக்கில் அதை சொல்ல முடியாது, இல்லை பார்லிமெண்ட்டுக்குள்ளே, அதனால தனியாக வர சொல்லியிருப்பார்.
ஆந்திரா, அதுவும் குறிப்பா சந்திரபாபு நாயுடுடைய கட்சியினுடைய ஒரு எம்பி இன்னைக்கு எந்திரிச்சு எல்லாரும் என்ன சொல்றீங்க, ஆந்திராவுக்கு நிதியமைச்சர் அள்ளி கொடுத்துட்டாங்க அள்ளி கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்க, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்னு சொல்றீங்க, ஆனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. இந்த பதினஞ்சாயிரம் கோடியும் கடன் தான், கடன் வாங்க நிக்கிறேன்னு இருக்காங்க. இன்னொன்னு, ஸ்டேட்டை பிரிச்சப்ப மறுசீரமைப்புக்குன்னு ஒரு ஃபண்டு கொடுக்கணும், அது இவ்வளவு நாள் கொடுக்காம வச்சிருந்ததை இப்பதான் கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. பத்து வருஷமா இப்ப பிஜேபி தான் கொடுக்கலன்னு ஆகுது. ஏன்னா காங்கிரஸ் போறப்ப பிரிச்சுட்டு போச்சு. அப்ப இது மொத்தமா பிஜேபிக்கே எதிரான டேர்ன் ஆகுது.
ஆமாம், எதிரானது தான் உண்மை, அதுதானே. அதனால தான் இப்போ வந்து நெருக்கடி கொடுத்து இந்த பதினஞ்சாயிரம் கோடி கேட்டிருக்காங்க. எப்படி சந்திரபாபு நாயுடு பேசாமல் இருக்காருன்னு தெரியல, சத்தம் இல்லாமல் இருக்காரு. அது ஏன்னா பதினஞ்சாயிரம் கோடி மத்திய நிதியிலேருந்து கேட்டால் என்னடா இது, நீங்கள் வந்து வெளியே கடை வாங்குறது தரேன்னா பண்ண நக்கலா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் எந்த நேரத்துலையும் காலை வாரி விடலாம். அண்ணா இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சரி அமைதியாக போயிட்டாரு, பதினஞ்சாயிரம் கோடி தரேன், கடன் வாங்கி தரேன், கையெழுத்து போடுறேன்னு பேசாமல் போயிட்டாருன்னு. நிச்சயமாக சந்திரபாபு நாயுடு தன்னுடைய வேலையை காட்டாமல் இருக்க மாட்டார். அது எப்போ காட்டுறாருன்றது
ஜெகன் கைது வரைக்கும் காத்திருந்து
ஆமாம் காட்டுவாங்க. ஜெகனத்துக்கு உள்ளே வச்சுட்டு இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் காட்டுவாப்புல. ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ள ஸ்டேட்டில் வந்து நிறையா வேலைகள் இருக்குது, சில்லற வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் காட்டுவார்.
இந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் அன்னைக்கு கூட்டத்துல இருபது நிமிஷம் பேசியிருக்காரு. அவர் ஒரே சிஎம் தான் அவ்வளவு நேரம் பேசுறது, பிரதமர் நிதியமைச்சர் கூட அவ்வளவு நேரம் பேசல அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் போதும் நிறுத்துங்கன்னு சொல்றதுக்கு யாருக்கும் வாய் வரல, இல்ல தைரியம் இல்லைங்கிறது.
அது எப்படி சொல்ல முடியும்? சொன்னால் இவங்கள போதும் நிறுத்தி போதும் எந்திரிச்சு போடான்றாங்க, சோறில் போடான்றது தான். சரி, நீங்கள் வந்து என்னென்னா அவருக்கு அவருடைய ஆதரவில் தான் இந்த ஆட்சி நிற்கும் போது அந்த அதிகாரியாக சொல்லிடுவாங்க, சார் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு சார், கொஞ்சம் நிறுத்துங்க சார். மம்தாவை சொல்ல முடியும், சந்திரபாபு நாயுடு சொன்னால் என்ன ஆகும்?
நிலைமை டோட்டலாக காலி ஆயிடும். ஸோ அதனால எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அவர் அவர் பேசுறதை கேட்டு தான் ஆகணும். முக்கால் மணி நேரம் அவர் பேசியிருந்தாரும் மோடி உட்காந்து கேட்டு தான் இருக்கணும். அதுதான் ஆப்பு.
அதாவது யார்கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுது அப்படிங்கிறது நிதிஷ் நாயுடு அப்படிங்கிறதுக்கு தான் போது. நிதிஷ்குமார் பட்ஜெட் கூட்டத்துக்கே வரல அப்படிங்கிறது, பட்ஜெட் இல்லை நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு வரல அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன வந்து என்ன பேசி இதில் என்னன்னா, இவருக்காச்சும் பதினஞ்சாயிரம் கோடி கடனாக கொடுத்தாங்க, அவருக்கு குறைஞ்சபட்சம் கையில் ஒரு இந்த வெள்ள நிவாரண நிதியாச்சும் ஒரு பத்தாயிரம் கோடி, மீதி எல்லாம் ஃபண்டாவே ஐம்பதாயிரம் கோடி போக போகுது. பணத்தை வாங்கிட்டு வரலன்னா
பணத்தை வா பணத்தை கொடுத்துட்டாங்களே, இன்னி போய் என்ன பிரயோஜனம்? அங்கே போய் என்ன பண்ணுறோம்? எல்லாம் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டாங்க. சும்மா வெட்டியாக போய் கூட்டத்தில் உட்காந்துருக்கணும். நம்ம மிரட்டி வாங்கிட்டோம், அவங்களும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. சரி நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு வராம விட்டுருப்பாரு.
பீகார்ல இருந்து எதுக்கு ட்ரெயின் இது ஃப்ளைட் ஏறி பெட்ரோலுக்கு பிரச்சனை கேடு.
ஃப்ளைட்டை போகிற கேடு, இப்போ டைம் வேஸ்ட்டு, எதுக்கு? ஜி சொல்கிறத நம்ம கேட்க போகிறோம். ஜி காசு கொடுத்துட்டாரு, அப்படியே இருக்கட்டும் விட்டுருப்பாங்க.
ஏன்னா அவர் என்ன சொல்றாங்க, அசம்பிளி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. சனி ஞாயிறு அசம்பிளி இல்லை, லைவும் உடனே அவர் வீட்டில் தான் இருந்திருக்காப்புல. ஆனால் டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக அமைச்சிட்டு இருக்காரு, அவர் பிஜேபிக்காரரு. நீங்கள் போய் உட்காந்து ரெண்டு வாங்க ஏதாவது பேசிட்டு
இப்போ அவங்க கட்சிக்காரங்க நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. இருந்தாலும் அவங்க எல்லாம் உள்குத்து கூட்டணி தானே. அவன் பிஜேபி ஆட்சியை கைப்பற்றணுன்றக்காக தான் அவ்வளோ அமௌண்ட்டை ஒதுக்குறான் வர தேர்தலில். அது இவருக்கும் தெரியும். அதை போய் நான் உட்காந்து இது கேட்டேன், நீ ஆட்டையை போடணும்னு நினைக்கிற, பிளான் பண்ணுற, சரி பண்ணிட்டு போ, வரட்டும் எலெக்ஷன் பார்த்துக்கலாம்னு சொல்லி நிதிஷ் இருக்கான்.
அதுக்கப்புறம் நான் கட்டி கொடுத்தது இடிஞ்ச பாலத்தையே திரும்ப திரும்ப கட்டி கொடுத்து நான் ஓட்டு வாங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்காப்புல.
அதுதான் கட்டி
இன்னொரு பக்கம் மம்தாவுக்கு நடந்த அவமானம், அது வந்து மாநில கட்சிகள் எல்லாத்துக்குமான அவமானம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் அவங்க அந்த கூட்டத்துக்கு போகாம பலர் புறக்கணிச்சாங்க. போய் அந்த அம்மையார் ஹெட்லைன்ஸ் ஆயிட்டாங்களோ அவங்க அந்த வகையில.
அதுதான் அந்த அம்மா பிளான். எல்லாரும் என்ன செய்கிறாங்களோ அதை அந்த அம்மா செய்யாது. எல்லாரும் வந்து கலந்துக்கிறான்னா இது கலந்துக்கிறாது, எல்லாரும் கலந்துக்கலன்னா இது போய் கலந்துக்கிறது. ஏன்னா அப்போ தான் நம்ம தான் ஹைலைட்டில் எப்பவுமே லைம் லைட்டில் இருக்கணுன்றது தான் அது. அது ஒரு இது பழமொழி சொல்லுவாங்க, செத்த வீட்டுக்கு போனால் பணமாக இருக்கணும், கல்யாண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளையாக இருக்கணுன்ற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு ஆள் மம்தா. அங்கே போச்சு, மைக்கை ஆஃப் பண்ணவே இல்லை, இதை ஆஃப் பண்ணி விட்டு ஓடி வந்துச்சு. மைக் ஆஃப் பண்ணிட்டா ஆஃப் பண்ணிட்டா ஆஃப் பண்ணிட்டா பார்த்துட்டா பார்த்துட்டான்ற மாதிரி கத்தி பெரிய பிரச்சனையாகி அது பயங்கர ஹைலைட் ஆகி போச்சு. இப்போ அந்த மாதிரி ஹைலைட்டில் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலான அரசியல்வாதி தான் மம்தா. அதனால் மம்தா வந்து நம்ம கணக்கில் எடுக்க முடியாது.
ஏன்னா அவங்க பேசுனது அன்னைக்கு நேஷனல் லைம்லைட்டுக்கு போச்சுங்கிறத தாண்டி இந்தியா கூட்டணிக்குள்ளேயே மற்றவங்க எல்லாம் பாக்குறாங்க, இப்படியும் அரசியல் பண்ணலாமாங்கிற மாதிரி.
அதுதான் மம்தாவோட சீனியாரிட்டி. எத்தனை கட்சி, எத்தனை இது, எத்தனை முறை ஆட்சி அப்படிங்கும்போது இருந்திருக்கு, மத்தியிலேயும் இருந்திருக்கு, எம்பியாகவும் இருந்திருக்கு, எம்எல்ஏவாக இருந்திருக்கு, எம்எல்சியாக எல்லா இதில் இருக்கும்போது எங்கே எங்கே சி பாலை எந்த பாலை சிக்ஸர் அடிக்கணும்னு அதுக்கு தெரியாதா?
ரயில்வே அமைச்சராலாம் இருந்து இது பண்ணி
அந்த மாதிரி தான் அதோட.
ம- உள்ள என்ன நடந்ததுங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ வச்சு மம்தா சொன்னது பொய்ன்னு ஃபேக்ட் செக் பண்ணி அரசு போடுது அப்படிங்கிறத பார்க்குறோம். நிர்மலா சீதாராமன் வெளியில வந்து உடனே ஏன் இன்னைக்கு மட்டும் பைட்டு கொடுக்குறாங்க, அவங்க வந்து பொய் சொல்லிட்டாங்க, அதை யாரும் நம்பாதீங்க, அது ஒரு ப்ரொபகேண்டா, ஒரு சீஃப் மினிஸ்டர் இப்படி பேசலாமான்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அப்போ மம்தாவுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு இல்லை எதிர்கட்சிகள் என்ன சொன்னாலும் பதில் சொல்கிற இடத்துக்கு இந்த கவர்மெண்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம்
அப்படித்தானே இருக்கு. இப்போ ஒன்றுமே வழி இல்லாமல் போ போகிறதுக்கப்புறம் என்ன பதில் சொல்லி தானே ஆகணும். ஏன்னா வெளியில் பரவுச்சுன்னா இன்னும் பிரச்சனை ஆகும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் சொல்லி தான் ஆகணும் பதில். அதுதான் மைனாரிட்டி கவர்மெண்ட்டுன்றது. அதுதான்
ஒரு சிஎம் சொன்னது பொய்ன்னு ஃபேக்ட் செக் பண்ணி முன்னாடி மாநில மத்திய அரசு போட்டிருக்கா. அப்படி இது வரைக்கும் நடந்தது இல்லை.
இது வரைக்கும் எல்லாமே புதுமையை செய்கிறது தானே பிஜேபியோட இது. மோடிஜி இப்போ இது வரைக்கும் யாராவது தெய்வ குழந்தைன்னு சொல்லியிருக்காங்களா, கடவுள்னு சொல்லியிருக்காங்களா? ஜி ஒருத்தர் தான் கடவுள், அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்போ இதுக்கு முன்னாடி யாரும் செய்யலை, இவர் ஏன் செஞ்சாருன்னு கேட்க முடியுமா? அது வந்து அவரோட தெய்வ பிறவி, அவரோட ஆட்சியில் இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். எல்லாமே வித்தியாசமாகவும் வினோதமாகவும் நடக்கிறதுன்றது இந்த ஆட்சியில் வந்து அதை நீங்கள் முன்னாடி நடந்திருக்கா பின்னாடி நடந்திருக்கான்னு கேட்கக்கூடாது. ஸோ அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க.
தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்ல எதுவுமே கொடுக்கல அப்படின்னு திமுக தரப்புல போராட்டம் முன்னெடுத்துக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களும் இதை கொண்டு போறாங்க. ஆனால் இது பார்லிமெண்ட்டை தாண்டி அடுத்தது இந்த மாதிரியான பிரச்சாரங்கள்ங்கிறது ஸ்டேட்ல அந்தந்த ஆளுங்கட்சிகளுக்கு ஒரு வலுவா இருக்க வாய்ப்பு இருக்கா?
வலுவாக இருக்கோ இல்லையோ வந்து மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறது. மத்திய அரசு நம்மளுடைய அரசு கிடையாது. நீங்கள் எங்களுக்கு வாக்களிச்சிங்கனாலும் நாங்கள் போய் பேசுகிறோம், செய்ய மாட்டுறாங்க, இவங்களை உள்ளே விடாதீங்க அடுத்த டைமு, இவங்க துரோகிகள், மக்கள் துரோகிகள், இன துரோகிகள். இன துரோகிகள்னா இப்போ அந்தந்த மாநில துரோகிகள். இவர்கள் வந்து மத்திய அரசு அப்படின்றது இவங்க வச்சிருக்காங்களே தவிர இவங்க எந்த காலத்துலையும் எதற்காகவும் நமக்காக பிரயோஜனப்பட மாட்டாங்க, நமக்கு செய்ய மாட்டாங்க, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இவர்களை வெளிச்சம் போட்டு காட்டுவது தான் இந்த மாநிலங்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள். இதனால பலன் இருக்கா இல்லையா அப்படின்றது ஃபியூச்சர்ல தான் தெரியும்.
மோடி பிரச்சாரத்தில் குறிப்பிட்டாரு, அம்ப கருப்பு டெம்போல பணத்தை ஏற்றி காங்கிரஸ்க்கு அம்பானி அதானிலாம் அனுப்பிட்டாங்க அப்படின்னு குறிப்பிட்டாரு. இதன் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த லோக் பால் லோக் ஆயுக்தான்னு அண்ணா ஹசாரேக்கு பிறகு போராட்டத்துக்கு பிறகு கொண்டு வந்தாங்கல்ல, அதில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மோடி வந்து கற்பனையா சொல்லியிருக்காரு, அதுக்கே நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த லோக் ஆயுக்தா அமைப்பே சொல்லுது. அதை இப்போ அதை கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்க மாட்டோம்னுட்டு அவர் கற்பனையா ஏதோ பிரச்சாரத்துக்கு விளையாட்டா பேசியிருப்பார், அதை ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. விளையாட்டுக்கு இப்போ கரு டெம்போல பணம் எடுத்து போவாங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவர் அதிகாரத்தில் இருக்கும்போது எவன் வேணாலும் எல்லாரும் அவருக்கு ஆதரவாக தானே இருப்பாங்க. எதிர்கட்சிக்கு எப்படி ஆதரவு? எல்லாமே கண்ட்ரோல் அவர் கண்ட்ரோலில் இருக்குது.
அவர் அப்பாயின்ட் பண்ண ஒரு பழைய ஜட்ஜி, ரிட்டையர்டு ஜட்ஜு தான்.
அவர் அவரோட ஆள், அவரோட கைக்கூலிகள் தான். இந்த கைக்கூலி என்ன அவருக்கு தானே ஆதரவாக இருக்கும்.
அவர்கிட்ட காசு வாங்கின கைக்கூலி எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருக்கும். அதனால அப்படிதான் பார்க்கணும்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கு. கூடுதலான நாலஞ்சு பேர்லாம் சேர்த்து எடுத்து போட்டுட்டாங்க. ஹேமந்த் சோரன் வெளியில் வந்த மாதிரி இவர் இடி வழக்கில் பெயில் கிடைச்சிருச்சுன்னா சிபிஐ வச்சு கைது பண்ணுது. இப்போ அவசர அவசரமாக சார்ஜ் ஷீட் போடுறாங்க அப்படின்னா டெல்லி எலெக்ஷன் அடுத்து பிப்ரவரி வரைக்கும் அவரை உள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதான் இன்னமும் அந்த பயம் பிஜேபி தொடர்ந்துகிட்டு இருக்கா.
நிச்சயமா நிச்சயமா ஏற்கனவே சீட்டிங் பண்ணி தான் ஜெயிச்சதா தான் சொல்கிறாங்க.
ஒரு எழுபத்தொம்போது தொகுதிகளில்
தொகுதிகளில் வந்து இந்த மாதிரி டுபாக்கூர் வேலை காட்டியிருக்காங்கன்னு அதில் எல்லாமே ஐநூறுக்குள்ள தான் ஜெயிச்சிருக்காங்கன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, எண்ணிக்கையில் வராத அளவுக்கு அதிகமான வாக்குகளை ஒரு ஒரு ஊரில் பத்து பேர் தான் இருக்காங்கன்னா பதினஞ்சு ஓட்டு விழுந்திருக்கு, இது எப்பட்றான்னு கேட்குறாங்க. இது ஒரிசாலையும் இதுலேயும் நடந்திருக்குன்றாங்க, நடந்துரு பரவாயில்ல நடந்திருக்கு.
ஆந்திராவிலையும் நடந்திருக்கு, இந்தியா முழுக்க பரவாயில்ல ஒரு பதினஞ்சு ஸ்டேட்டு
இப்போ டெல்லியில் வந்து திட்டமிட்டு இவர்கள் ஜெயிச்சிருக்கிறார்கள் சொல்லலாம். நான் எல்லா இடத்துலையும் சீட்டிங் பண்ணாமல் டெல்லியில் மட்டும் பண்ணி ஜெயிச்சிருக்கலான்னு. ஆனால் ஸ்டேட் எலெக்ஷன் வரும்போது அந்த மாதிரி பண்ண முடியாதுன்றதுனால அரவிந்த் கெஜ்ரிவாலை இன்னும் ஒரு வருஷத்துக்கு கூட உள்ளே வைக்கலாம். இப்படி செந்தில் பாலாஜி எப்படி உள்ளே வச்சாங்களோ, ஏற்கனவே அவர்கள் கட்சியை சேர்ந்த அமைச்சர் ஒருத்தர் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் வருஷக்கணக்காக வச்சிருந்தாங்க உள்ள சிசோடியாவை, அது மாதிரி இன்னமும் இருக்காரு.
இன்னமும் இருக்காப்புல.
ஸோ அதே மாதிரி இவரையும் ஒரு வருஷம் வச்சுட்டோம்னா இப்போ சிசோடியா காலி, இவர் காலி, இன்னும் ரெண்டு பேரை பிடிச்சி உள்ள வச்சோம்னா கட்சி வந்து பிரச்சாரம் பண்ணுற கால்லாம் போயிடும், ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு இப்போ அவங்க மனைவி களத்தில் இறங்கியிருக்காங்க, பண்ணிட்டு இருக்காப்புல.
ஹரியானாலாம் போய் பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து இப்படிலாம் செஞ்சு இவங்க ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மைக்கு வருவானான்னு கேட்டால் நிச்சயமாக வர முடியாது. மொத்தமாக அவங்க காலி ஆகக்கூடிய காலம் கூடிய சீக்கிரம் வரும்.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ பிரதமர் மோடி அவர்கள் மற்ற எதிர்கட்சி மாநிலத்துக்கு காசு ஒதுக்கல, அது சண்டையாதுங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துக்கே ஒதுக்கல, அது எலெக்ஷன் வரப்போற மகாராஷ்டிராவோ அல்லது ஹரியானாவோ இல்லைன்னா அவங்க கொந்தளிப்பாங்கல்ல. இப்போ அதை விட முக்கியம் இவர் நாற்காலியை காப்பாத்துறது தான் விட்டு அப்போ அந்த ஸ்டேட்ல என்ன ஆகும்? இப்போ யூபிக்கும் பத்து தொகுதியில் இடைத்தேர்தல் வருது, இவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை மாட்டிக்க மாட்டாங்களா?
இல்லை, அடுத்த முறை இவர் இருக்க மாட்டாருன்னு, அடுத்த ஐந்து வருஷத்துக்கு இவர் இருக்க மாட்டார், இந்த ஐந்து வருடமும் முழுசா நிறைவேற்ற மாட்டாருன்னு தெரியும். இப்போ எவனு எவன் நல்லா இருந்தானா நாசமாக போனான்னா, அது பிஜேபியாக இருந்தானா ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தானா, எவனே கேடு கட்ட போங்கடான்னு சொல்லி ஒழிச்சு கட்டிட்டு போக வேண்டியதான். நம்ம இருக்கிறத பிடிச்சி வச்சுட்டு அடுத்த அஞ்சு வருஷம், இந்த வர்ற அஞ்சு வருஷத்துக்கு நம்ம எப்படியாவது ஓட்டிடணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதான் இப்போ மோடியோட ஒரே அஜெண்டா. அதன்படி போயிட்டுருக்காங்க.
பார்ப்போம் சார். பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்தை கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.